அனைவருக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த college T R B இதில் வந்து விரிவான விடையளியில் வந்து ஏற்கனவே எழுத்திலக்கண கோட்பாடை பற்றி பார்த்துருப்போம். இதில் வந்து சொல் இலக்கண கோட்பாடை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இலக்கண கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லும்போது மூன்று முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மரபிலக்கணங்களில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, பிற்காலத்தில் வந்த மொழியியல் அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இக்கால அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, மேலை நாட்டு அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த மொழியியல் அறிஞர்கள்னு சொல்லும் போதே அதுலேயே நமக்கு வந்து மேலை நாட்டு அறிஞர்களும் வந்துருவாங்க. இப்போ நம்ம பொதுவாக பார்க்கும்போது இப்போ சொல்லிலக்கண கோட்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கனாலே சொல்லினுடைய வகைப்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மரபிலக்கணங்கள் சுற்றுற மாரி பார்த்தீங்கன்னா பெயர், வினை, இடை, உரி இந்த நான்கின் அடிப்படையில் தான் வந்து சொல்ல வந்து மரபிலக்கணங்கள் வகைப்படுத்தி இருப்பாங்க. அதே அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படையை வச்சுக்கிட்டு தான் மொழியியல் இல வல்லுநர்களும் சரி, இக்கால மொழியியல் வல்லுநர்களும் சரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லி பற்றிய வகைப்பாடுகளை வந்து எடுத்துரைத்திருப்பாங்க. அதாவது இந்த சொல்லிலக்கண கோட்பாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நிறைய செய்திகள் உள்ள ஒரு இது. இதை வந்து நம்ம பத்து மார்க்குக்கு எப்படி சுருக்கி எழுத போகிறோம் அப்படிங்கிறதுல தான் நமக்கு விஷயமே அடங்கி இருக்குது. இப்போ பெயருன்னு சொல்லி பார்க்கும்போது பெயர் சொல்னா அவங்க எதை சொல் மீன் பண்ணுறாங்க, நம்ம பெயர் சொல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்களுடைய இதில் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு நம்மளுடைய வகைப்பாட்டில் பார்க்கும்போது என்னன்னு சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பெயர் சொல் வகைப்பாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உயர்திணை, அஃறிணை, விரவுத்திணை அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாரு. அப்போ நம்ம வந்து இது பொது நிலையிலான வகைப்பாடு, இது வெளிப்படையாக சொற்களை வந்து வகைப்படுத்தியிருப்பாங்க. இதுலேயே சின்ன ஒரு இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஆகுபெயர் அப்படிங்கிற ஒன்றையும் பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்போ அவருடைய வகைப்பாடு எப்படி இருக்குது, தொல்காப்பியரினுடைய வகைப்பாடு எப்படி இருக்குது, நன்னூலாரினுடைய வகைப்பாடு எப்படி இருக்கிறது, அதை வந்து நீங்கள் சிம்பிளாக சுட்டு சுட்டி காட்டுனீங்கன்னா போதும். அந்த மாதிரி அதை சொல்லிட்டு ஆகுபெயருக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, முக்கியமாக சொல்லிலக்கண கோட்பாடு அப்படிங்கிற எந்த கோட்பாடை எடுத்தாலும் எந்த அளவுக்கு நீங்கள் நூற்பாவுக்களுக்கு அதாவது மூல நூலாசிரியர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ஆகு பெயர்களுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில, மன்னிக்கணும், ஆகு பெயர்னு சொல்லிட்டேன், மன்னிக்கணும், உரையாசிரியர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையிலையும் நம்ம வந்து இதில் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருப்போம். அப்போ ஏற்க ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சொல்லிட்டேன், பெயர் உயர்திணை, அக்ரிணை, விரவுத்திணை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதில் குறிப்பு பொருளாக உணர்த்துறது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தோம், ஆகு பெயர். ஆகு பெயர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் இவர் எத்தனை வகைப்பாடு சொல்லியிருக்கிறாங்க, அவங்க எத்தனை வகைப்பாடு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சொற்கள் எல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இதை தாண்டி நமக்கு வந்து உள்ளுக்குள்ளேயே விளக்கும் போதே என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா பண்பு பெயர், எண்ணு பெயர், இது எல்லாமே இந்த மூன்று வகையான வகைப்பாட்டுல வந்திருக்கும். இதை தாண்டி நன்னூலார் வந்து பெயருங்கிறது எந்த அடிப்படையில வந்திருக்குது, அதாவது இடுகுறியா வருதா, காரணமா வருதா, பொதுவா வருதா, இடுகுறியிலேயே பொதுனா என்ன, சிறப்புனா என்ன, அதை எப்படி அதனுடைய உள் வகைப்பாடு வருது, இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் சுற்றி மேலோட்டமா சுற்றி சென்றதை தொல்காப்பியர் அவர் வந்து உள் வகைப்பாட்டுலையும் மிக சிறப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து பெயர் அடிப்படையிலான பெயர் பெயர் சொல்லை பற்றிய வகைப்பாடுகள். சரி, இதை தாண்டி நம்ம அதுல வந்து என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெயர் சொல்லினுடைய பெயர் பொருளை வேறுபடுத்துவதில் வேற்றுமைகளுக்கு மிக முக்கியமான ஒரு இடம் உண்டு. அப்ப வேற்றுமைகள், பெயர் சொல்லுக்கும் வேற்றுமைகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன, பெயர் பொருளை சிறப்பிப்பதில் அந்த பெயரை சிறப்பிக்கிறதுல வேற்றுமைங்கிறது எப் எப்படி செயலாற்றுறது அப்படிங்கிறத வந்து நம்ம சுருக்கமாக சொல்ல வேண்டிய ஒரு ஒரு ஒன்றரை பக்கத்துக்குனாச்சும் அதை பற்றிய நம்ம செய்திகளை வந்து சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிற்கால இலக்கண நூல்களில் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா அதங்கிறத ஒரு ரெண்டு ஒரு ஒரு பேராகிராஃப்ல நம்ம அதை சுட்டி செல்லணும். இது எல்லாத்தையும் என்னோட இதில் உள்ள எல்லா டேட்டாவையும் என்னால் வந்து இந்த வீடியோவில் கொடுக்க முடியாது. என்கிட்ட இருக்கிற டேட்டா அடிப்படையில் தான் நான் வந்து உங்களுக்கு இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இது எல்லாமே பெயரினுடைய வகைப்பாட்டில் வரும். சரி, இது வந்து மரபிலக்கணங்கள் அடிப்படையில் வந்துருச்சுங்க மேடம், இது இப்படியே இந்த செக்டார் இருக்குது. இதை தாண்டி இக்கால மொழியியல் வல்லுநர்கள் எப்படி பெயரையெல்லாம் சொல்றாங்க அடைகள் மூலமாக. ஏன்னா நீங்க வந்து இப்ப கேட்கலாம், ஏன் மேடம் இக்கால மொழியியல் வல்லுநர்கள் வந்து இதுல நம்ம பார்க்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்ம தொடரியல் அடிப்படையில பார்க்கும்போது அதுல நம்ம வந்து இது பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது அந்த தொடரியல் அடிப்படையில ஒரு பெயரை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல வந்து பெயர் சொற்களினுடைய பங்கு முக்கியமானது. பெயருக்கு எப்படி அடை கொடுத்து மாத்துறது, இரண்டு சொற்களை பெயரடையா மாத்தும் போது அது என்னென்ன மாற்றங்களை கொண்டு விளங்குகிறது, இதையெல்லாம் பத்தி சொல்லும்போது இக்கால மொழியியலாளர்கள், அதாவது பொற்கோ அவர்களினுடைய புத்தகங்கள், அடை சொற்கள் அப்படின்னாலே பொற்கோவினுடைய அந்த புத்தகங்கள்ல வந்து அவர் வந்து மிக விரிவான முறையில வந்து விளக்கி சுற்றி இருப்பாரு. அப்ப அந்த அடை அடைகளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க பெயருக்கு முன்னாடி, எதன் அடிப்படையில, கிட்டத்தட்ட ஒரு கட்டுரையில பாத்தீங்கன்னா நாற்பது அடிப்படைக்கு மேலாக அவங்க வந்து பெயரடைகளுடைய வகைப்பாடுகளை பத்தி ஒவ்வொரு இதுலையும் சொல்லிக்கிட்டே போவாங்க. நாற்பதுக்கு மேலே கூட ஒரு ஒரு கட்டுரை அது. அந்த கட்டுரையில பொன் பொற்கோ ஐயா அவர்கள் வந்து அதை விளக்கிட்டு போயிருப்பாங்க. இதன் அடிப்படையில அந்த நாற்பதுல நமக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பன்னெண்டு அடிப்படையில வெகு அதாவது பெரும்பான்மையான அடிப்படையில என்ன இருக்குதோ அதை மட்டும்னாச்சும் நம்ம அந்த இடத்துல சுட்டி செல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. இது வந்து பெயர் சொல்லினுடைய வகைப்பாட்டுக்கு முக்கியமானது. இது ரொம்ப ரொம்ப சுருக்கி தான் நான் உங்களுக்கு இதனுடைய கருத்தை சொல்லியிருக்கிறேன். அடுத்து வினை சொற்களினுடைய வகைப்பாடு. அப்ப வினை சொற்களினுடைய இவர் வந்து சொல்லி பா சொல்லும் பார்க்க சொல்லும் போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வினை சொல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா வேற்று வேற்றுமை கொள்ளாது காலமோடு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்ப வினை சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு வந்து இவரினுடைய வகைப்பாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விகுதிகளை சொல்லி சில விஷயங்களை வந்து விளக்கிட்டு போயிருப்பாங்க. தன்மை பன்மை முற்று எச்சம் அப்படிங்கிற அடிப்படையில எப்படி விளக்கி இருக்கிறாங்க. முற்றுன்னு சொல்லி பார்க்கும்போது அதற்குரிய தன்மை பன்மை வினைமுற்றுக்கு என்னென்ன, உளப்பாட்டு தன்மை ஒருமைக்கு என்னென்ன, முன்னிலை ஒருமைக்கு என்னென்ன, எல்லா ஒவ்வொரு இதுக்கும் வினைமுற்றுக்கள் எப்படி வரும்னு சொல்லிட்டு அதனுடைய வினை முற்றுக்கு அதனுடைய விகுதி அடிப்படையில கடைசியில என்ன விகுதியை கொண்டு முடியுது அப்படிங்கிற அடிப்படையில விளக்கியிருப்பாரு. அதே மாரி எச்சங்கள், எச்சங்கள்னு சொல்லி பார்க்கும்போது தன்வினை பிறவினையில வரும், மன்னிக்கணும், எச்சங்கள்னு சொல்லி பார்க்கும்போது வினையெச்சம் பெயரெச்சம் அப்படின்னு சொல்லும்போது அதனை வந்து வாய்ப்பாட்டின் அடிப்படையில விவரிச்சு சொல்லியிருக்கிறாரு. அப்ப இவருக்கு இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது வாய்ப்பாடு சொல்றாரு. இவ அதாவது தொல்காப்பியர் வந்து சொல்றதுக்கும் நன்னூலார் சொல்றதுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குது, இதை நம்ம மேலோட்டமான நிலையில சொல்லி சுட்டிட்டு போற வேண்டிய வகை வகையில இருப்போம். இதே மாதிரி பாத்தீங்கன்னா பிற்கால ஆசிரியர்கள் தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன, செயற்படு பொருள் வினை செய்வினைனா என்ன, செயற்பாட்டு வினைனா என்ன, ஆக்க வினை, இது ஆக்க வினை காரண வினையெல்லாம் பத்தி தொல்காப்பியரை சொல்லியிருப்பாரு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செயற்படு பொருள் குன்றிய வினை குன்றா வினை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இதை பற்றியெல்லாம் இக்கால மொழியியல் அறிஞர்கள் எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி, ஏன்னா வினை சொல்லை பற்றியெல்லாம் நிறைய மொழியியல் அறிஞர்கள் ஆராய்ந்து வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப வினைச்சொற்களை பத்தி பார்த்தீங்கன்னா பி எஸ் சுப்பிரமணிய சாஸ்திரியாரும் இருக்கட்டும், இஸ்ரேல் ஐயா ஆகட்டும், அவங்க மிக விரிவான முறையில அந்த ஒரு நூற்பாவுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா விளக்கி சொல்லியிருப்பாங்க. எந்த நூற்பான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்டோட தோண ஒரு நூற்பா சொல்லியிருப்பாங்கல்ல, வேற்றுமை கொள்ளாது காலமோடு தோன்றும் அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொற்று உங்களுக்கு வந்து சொல்றேன். அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவரை பத்தி பார்க்கும்போது பி எஸ் சுப்பிரமணிய சாஸ்திரியார் வந்து சொல்லும்போது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை வந்து வினையின் தன்மையின் அடிப்படையில விளக்கி இருக்கிறதாவும், இவர் வந்து இஸ்ரேல இஸ்ரேல் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா வினைக்கு சொல்லியல் நோக்குலையும் அவர் வந்து சொல்ல வினையை வந்து விளக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த வினைச்சொற்களை வந்து எப்படி இவர் இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது இந்த ஒரு வினை சொல்லுன்னு இருந்துச்சுன்னா அதை பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி, விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லை எப்படி எப்படியெல்லாம் விரிக்கலாம் அப்படிங்கிற மாரியான அந்த சொல்லினுடைய வகைப்பாட்டை பார்த்தீங்கன்னா இவர் விரிவான முறையில சொல்லியிருப்பாங்க, நன்னூலார் விரிவான முறையில சொல்லியிருப்பாங்க. இப்ப அதையும் இதையும் நம்ம ஒப்பிட்டு இதுல வந்து சொல்ல வேண்டிய நீங்க நீங்களே சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு லைன் எல்லாத்துக்கும் கட்டுரை வந்து எல்லாருமே எழுதி ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரிந்த நோக்கில் எழுதுங்க உட்காந்து. அதை வந்து மறுபடியும் கொஞ்சம் கன்க்ளூட் பண்ணி படிச்சு பாருங்க. சரி, இதை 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 விட்டுருக்கோமா, அப்ப இதுல இதை சேர்த்தா சரியா இருக்குமா அப்படிங்கிறத வந்து ஒரு முடிவுக்கு பண்ணி நீங்களே வந்து பாருங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு அங்க போய் எழுதுறத நம்ம ஒரு முப்பது நாற்பது பக்கம் இதுக்கு நம்ம திரட்டிட்டு போனாதான் அங்க போய் நம்ம வந்து கரெக்டா நமக்கு கொடுக்கறதுக்கு செய்திகளை சரியா இருக்கும். அப்ப வினைச்சொல் அப்படிங்கிறது முற்று அடிப்படையில வந்து பிரிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தன்வினை, பிறவினை இதையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதையும் பற்றி நம்ம இலக்க இலக்கண நூலார்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதேமாரி இடைச்சொற்கள், இடைச்சொற்கள், உரிச்சொற்கள். இடைச்சொற்கள்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுடைய மரபிலக்கண நூலார்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவங்க வந்து இடைச்சொற்கள் அப்படிங்கிறது வந்து எப்படி இதை வந்து பொ அதாவது ஒரு சொல்லினுடைய பொருளை வந்து சிறப்பிக்கிறதுக்கு வந்து எப்படி இடைச்சொல்லெல்லாம் பயன்பட்டது அப்படிங்கிறத மொழியியல் நோக்கில் வந்து எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட அதாவது ஆய்வியல் நிறைஞர் ஸ்டூடெண்ட் மாணவர்களே இடைச்சொற்களை பற்றி ஒரு விரிவான நிலையிலலாம் ஆய்வு பண்ண ஆய்வேட்டையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ நம்மளுடைய தேடுதல் அப்படிங்கிறது விரிவான நிலையில இருந்தாதான் அதுலேருந்து நம்ம கருத்துக்களை எடுத்துக்க முடியும். அப்போ நம்ம இடைச்சொற்களை வந்து அவங்க எந்த அடிப்படையில் பிரிச்சிருக்கிறாங்க, மொழியியல் அறிஞர்கள் அதை என்ன சொல்லியிருக்கிறாங்க, உரையாசிரியர்கள் என்ன சொல்லிக்கிறாங்க. இடைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பாயிண்ட் முக்கியமானது. மொழியியல் அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, உரையாசிரியர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதனுடைய வகைப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது இலக்கண நூலார்கள் சொல்லியிருக்கின்ற வகைப்பாட்டையே பிற்காலத்துல உரையாசிரியர்கள் என்ன சொன்னாங்க, அது கூட பரவாயில்ல, அதுல வந்து எடுத்துக்காட்டுகள்ல தான் வித்தியாசம். மொழியியல் அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இடைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது. அதேமாரி உரிச்சொற்கள் அப்படிங்கிறது ஒரு பெக்யூலியரான ஒரு கேரக்டர். அது வந்து எப்படி எப்படி சொல்றோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிற்காலத்தில் தோன்றுகின்ற நமக்கு வந்து பொருள் தெரியாத சொல்லுக்கெல்லாம் அதில் தான் உங்களுக்கு வந்து அந்தந்த காலத்தில் ஏற்படுகின்ற பொருள் தெரியாத சொல்லுக்கெல்லாம் அதில் வந்து பொருள் சொல்லியிருப்பாங்க. இதுதான் உரிச்சொல்லினுடைய சிம்பிளான விளக்கம். அப்போ அதற்கப்புறம் வருகின்ற நிகண்டுகளாகட்டும் அகராதிகளாகட்டும் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சொல், உரியியல் அப்படிங்கிறத ஒரு முன்னோடியான ஒரு இயல். அப்ப உரியியல் அப்படிங்கிறது எப்படி நமக்கு வந்து இந்த சொற்கள் எப்படி அமைந்தது, அதுல வந்து ஒரு சொல் பல பொருளா அமைந்திருக்குதா, பல பொருள் ஒரு சொல்லா அமைந்திருக்குதா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு நமக்கு நம்மளுடைய தொல்காப்பியத்திலேயே அதை வந்து பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. இதனுடைய பொருள் பாகுபாடு எந்த அடிப்படையில இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்மளுடைய தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் இரு அடிப்படையில பாலிசெமி சினானி, அதாவது ஒரு சொல்லுக்கு பல பொருள், பல பொருள் ஒரு சொல், சினானி பாலிசெமி சினானிம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அடிப்படையில அவர் வகைப்படுத்தி கொடுத்திருப்பாரு. அப்ப மொழியியல் அடிப்படையிலையும் சமன் இக்கால பொருண்மையியல் அறிஞர்கள் உரியியலை எப்படி நோக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் மிக விரிவான நிலையில பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்குது நமக்கு. அப்ப இந்த உரியியல் தொடர்பாவே அந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தவங்க கூட கேட்டிருந்தாங்க, தொல்காப்பியம் நன்னூல்ல அதாவது எப்படி வந்து வினாக்களை வந்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உரியியலை மட்டுமே எடுத்துக்கிட்டு தனியா ஒரு கொஸ்டின் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. நன்னூலை விட தொல்காப்பியத்துல அந்த உரியலான செய்திகள், உரியல் வந்து சொற்பொருண்மைக்கான செய்திகள் அப்படிங்கிறது வந்து மிக அதிக அளவுல வந்து இடம் பெற்றிருக்கும். அதை வந்து இக்கால சொற் சொற்பொருண்மை அறி அடிப்ப அறிஞ அறிஞர்கள் எந்த அடிப்படையில சொல்லி இருக்கிறாங்க, பாலிசமி சினானிமை தாண்டி எதிர்ச்சொற்களை பத்தி எந்த அடிப்படையில சொல்லி இருக்கிறாங்க, அதாவது எதிர்மறுத்து மொழியினும் பொருள்நிலை தெரியா அப்படிங்கிற ஒரு நூற்பா வந்து சொல்லியிருப்பாரு அதுல. அப்ப அது எதிர்ச்சொல்லுக்கான ஒரு இதை வந்து அதுலயே அந்த நூ நூற்பாலே உள்ளடக்கத்துல சொல்லிட்டு போயிருப்பாங்க. அப்ப இதுதான் முன்னோடி. அப் ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இன்றைய அகராதிகளுக்கும் நிகண்டுகளுக்கும் உரியியல் எவ்விதத்தில் முன்னோடியாய் அமைந்தது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வச்சாங்கன்னா நீங்க அதுல இருந்து எடுத்து சொல்ல வேண்டியதான். இப்ப நிகண்டுகளினுடைய உட்வகைப்பாடு அப்படிங்கிறது எதன் அடிப்படையில இருக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்முடைய முதல் கரு உரிப்பொருள்ல கருப்பொருள் தெய்வம் உணாவே தெய்வம் தெய்வம் உணாவே அந்த பறை மக்கள் இதெல்லாம் இருக்குது பாத்தீங்களா, அந்த அடிப்படையில தான் அதனுடைய உட்ப வகைப்பாடுவே இருக்கும். அதாவது தெய்வ பெயர் தொகுதி, மக்கட்பெயர் தொகுதி, இடப்பெயர் தொகுதி, விலங்கு பெயர் தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில தான் பிற்கால நிகண்டுகள் அதனுடைய உள் வகைப்பாடு அமைச்சிருப்பாங்க. சரி, இந்த வகைப்பாடு வந்து அப்படியே இருந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. காலம் மாற்றத்துல நிகண்டுகள்லயே அதனுடைய வகைப்பாடுகள் வந்து மாறி போயிருக்கும். இதுவே பிற்காலத்துல வந்து அகராதிகள் அகராதிகள் தோன்றும் போது அதனுடைய வகைப்பாடுங்கிறது எப்படின்னா பல்கி பெருகுது அதனுடைய வகைப்பாடுகள். அப்ப அதனை வந்து எப்படி எப்படி அமைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகராதிகளினுடைய அது அமைப்பு முறைங்கிறது அகர வரிசையில அமையுது. அப்ப இந்த மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நம்ம வந்து அப்படி ஒரு கொஸ்டின் வச்சாங்கன்னா இது சொல்லிலக்கணத்தை தாண்டி இதுலேருந்து வேற எப்படி கொஸ்டின் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இதை நான் சொல்றேன். அப்ப உரியியல் வந்து எப்படி நிகண்டுகள் அகராதிகளுக்கு முன்னோடியாய் அமைந்த விதத்தை விளக்குகள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வச்சாங்கன்னா நம்ம இந்த கருத்தெல்லாம் சொல்லணும். அப்ப சொல்லிலக்கண கோட்பாடுல நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காலத்திலையுமே கடின சொல் அப்படிங்கிற ஒண்ணு இருந்திருக்குது. அதற்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ சொல்லிலக்கண கோட்பாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் நான்கு நிலையில ஞாபகம் வச்சுக்கோங்க. பெயர், வினை, இடை, உரி. அப்போ பெயருன்னா அதை வந்து எந்த அடிப்படையில் வகைப்படுத்துனாங்க, அது ரொம்ப முக்கியம். அதாவது உயர்திணை, அஃறிணை, விரவுத்திணை, இதன் அடிப்படையில் தொல்காப்பியம் நன்னூல் என்ன சொல்லுது அப்படிங்கிறது. பிற்காலத்தில் வந்த இலக்கண நூல்கள் எது தெரிந்தாலும் உங்களுக்கு வந்து கொடுங்க, நாங்கள் வே வேண்டாம்னு சொல்லலை. நம்மளுக்கு வந்து என்னுடைய மெயின் சோர்ஸு தொல்காப்பிய நன்னூலுங்கிறதுனால நான் இதை மட்டும் எக்ஸாம்பிளாக சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் வினையினுடைய வகைப்பாடு, வினைனா எடுத்துக்கிட்டாலே முற்று, எச்சம். அதேமாரி அடைகள், அடைகள்ங்கிறது அடைகொலிகள். இக்கால மொழியியலாளர்கள் வந்து அடைய வந்து அடைகொலின்னு சொல்லி சொல்றாங்க. பெயரடை, வினையடை, இதனுடைய பயன்பாடு, அதாவது நம்மளுடைய மொழியியல் அமை அமைப்புல வந்து கருத்து வெளிப்பாட்டு தன்மையில அடைகளினுடைய பங்கு எவ்விதம் செயல்படுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இலக்கண நூல்களில் வந்து அதற்கான கூறு கொஞ்சமாக தான் இருக்கும். அதை நம்ம படிச்சிருப்போம், இதுதான் அடைய பற்றி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இக்கா நிச்சயமாக அந்த பொற்கோ ஐயானுடைய புக்கு புத்தகங்கள் அந்த கட்டுரைகள்லாம் கிடைச்சதுன்னா பாருங்க, அதில் அடைகொலிகளை பற்றி விரும்பிய விரிவான முறையில் நமக்கு வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு நிறைய கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இடைச்சொற்கள், இடைச்சொற்களினுடைய வகைப்பாடு முக்கியமாக நம்ம அதில் வகைப்படுத்த வேண்டிய தெரிய தெரிஞ்சுக்க வேண்டியது மரபிலக்கணங்கள் எப்படி வகைப்படுத்தி இருக்குது, இக்கால மொழியியலாளர்கள் எப்படி வகைப்படுத்தி இருக்கிறாங்க, அதில் கொடுத்துருக்கிற எடுத்துக்காட்டுகளுக்கு உரையாசிரியர்கள் என்ன வேறுபாடு தர்றாங்க. முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இடைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் மரபிலக்கணங்கள் எப்படி வகைப்படுத்துது, உரையாசிரியர்கள் அதனுடைய எடுத்துக்காட்டுகளில் என்ன வேறுபாடு சொல்கிறாங்க, மொழியியல் அறிஞர்கள் எந்த அடிப்படையில் வகைப்படுத்துகிறாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதேமாரி உரிச்சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சொற்களினுடைய வகைப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மரபிலக்கணங்கள் எப்படி இருக்குது, காலந்தோறும் இந்த உரிச்சொல் உரியியல் அப்படிங்கிற வகைப்பாடு, அந்த உரியியல் அப்படிங்கிற சொல் வகைப்பாடு எத்தகைய மாற்று நிலையை அடைந்திருக்குது, அது வந்து ஒரு தனி கொஸ்டினாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் பாலிசமி சினானிம் அப்படிங்கிறதை எப்படி வந்து பிரித்து சொற்களை எடுத்து காட்டியிருக்கிறாரு, அதற்கு என்ன எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க, அதனுடைய பொருட்கள்ல முக்கியமாக நாங்கள் வந்து உரியலை பொறுத்த வரைக்கும் மா கவனிக்க வேண்டியது அந்த கடின சொல்லும் அதற்கான பொருண்மையும் அந்த பொருண்மை மாற்றமும் எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறத, தொல்காப்பியத்துக்கும் நன்னூலுக்கும் மாற்றம் இருக்குதா அப்படிங்கிறத எடுத்துக்காட்ட வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். இதை நாளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல வகைப்பாடு, அந்த வகைப்பாடு எதன் அடிப்படையில் மா மாறுபடுது, இது ரெண்டும் முக்கியமானது. இந்த வகைப்பாட்டு நிலைகளில் மாறுபடுறத வந்து யார் யார் விரிவாக ஆராய்ச்சி சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று உரையாசிரியர்கள் சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா மொழியியலாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிலக்கண கோட்பாடுல வந்து நமக்கு அடிப்படையாக அமையுது. இது வந்து மிக நீண்ட ஒரு பகுதி. இது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு என்னகிட்ட இருக்கிற கருத்துக்களை நான் உங்களுக்கு மிக சுருக்கமாக சும்மா அங்கங்கே சுட்டி காட்டிட்டு தான் போயிருக்கிறேங்க. இது மிக நீண்ட ஒரு போர்ஷனை இதை வந்து ரொம்ப ரொம்ப சுருக்கி தான் நான் உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கிறேன். அதனால் எல்லா மாணவர்களும் நிறைய இடத்துல வந்து எக்ஸாம் வருமா வராதான்னு தான் இருக்குது. இதை பற்றிய நான் வருங்காலத்தில் ஒரு காணொலி உங்களுக்கு நான் வந்து இந்த எக்ஸாம் வருமா வராங்கதாங்கிறத வந்து வெளியிடுறேன். அதனால் சொல்லிலக்கண கோட்பாடுங்கிறது இப்படித்தான் இருக்கும். அதேமாரி தொல்காப்பியம் நன்னூல்களில் எப்படி எப்படியெல்லாம் வினாக்கள் க ஒப்பியல் நோக்கில் அமைப்பாங்க அப்படிங்கிறத பற்றியும் நான் வந்து கொசு அதாவது எந்த அடிப்படையில் அமைக்கும், அதுக்கு எப்படி அடிப்படையில் நம்ம எழுதலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு விடை நோக்கில் கொடுத்துட்றேன். அதாவது நம்மளுடைய தேர்வு நோக்கில் உங்களுக்கு வந்து வரும் வரும் வாரங்களில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கொடுக்க பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.